ஆண்டாள் திருப்பாவை மார்கழி நோன்பு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது கலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பாரடி தோழியே, கிழக்கு திசை முழுமையாக வெளுத்து பொழுதும் விடிந்துவிட்டது. எருமைகளும் கூட்டம் கூட்டமாக திரிந்து நான்கு திசைகளிலும் பனிப்புல் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. பாவை நோன்பிற்கு பல தோழிமார்கள் சென்று விட்டனர். மீதமுள்ள தோழியர்களை போகாமல் தடுத்து உன்னை அழைத்துச் செல்ல உன் வீட்டு வாசலில் நிற்கின்றோம். கண்ணனால் விரும்பப்படும் அன்பு தோழியே, குதூகலத்துடன் எழுந்து வர வேண்டும். மார்கழி நீராடி மேலதாளத்துடன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். குதிரை வடிவில் வந்த அசுரனின் வாயை பிளந்தவன், மல்லர்களுடன் சண்டையிட்டு கொன்றவன், தேவர்களுக்கும் தலைவனான கண்ணனை வணங்கினால் மிகுந்த உற்சாகத்துடன் ஓடி வந்து ஆஹா என்று மகிழ்ச்சியுடன் அருள் புரிவான். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி தென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். அதிகாலை கோழியும் கூவி பறவைகளும் கீசு கீசென்று கூச்சலிட்டு விடியலை அறிவிக்கின்றது. ஏழு ஸ்வரங்களோடு இசைக்கருவிகளும் கோயிலில் அடியார்கள் ஊதும் சங்கின் ஓசையும் கேட்கவில்லையா? உலகிற்கு ஒப்பற்ற சோதியாய் கருணை மழை பொழியும் சிவபெருமானின் பெருமைகள் உன் காதிற்கு விழவில்லையோ? அடியே தோழி, வாய் திறந்து பதில் பேசாமல் இருக்கின்றாய். அப்படி என்னதான் தூக்கம் உனக்கு? பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமால் பக்தி செய்த விதம் நீ அறியவில்லையா? திருமாலைப் போலவே நீயும் பக்தி செய்ய உறங்குகின்றாயோ? உலக இயக்கத்திற்கும் அழிவிற்கும் காரணமாய் நின்ற தலைவன், பக்தர்களை கண் இமை போல் காக்கும் ஏழை பங்காளனை வணங்கி துதிபாடி மார்கழி நீராட வேண்டும். உறங்காமல் எழுந்து வருவாயாக தோழியே.